இந்தியாவோட பொருளாதாரம் இன்னைக்கு உலக அளவுல வளர்ந்துருக்கு. டாப் 5 உலகத்தோட சிறந்த பொருளாதாரங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தோன்னா நம்ம இந்தியா அந்த லிஸ்ட்ல இருக்கு. ஆனா ஒரு காலகட்டம் இருந்துச்சு, 1990களில் இந்தியா திவாலாகக்கூடிய ஒரு நிலைமையில இருந்துச்சு. ஒட்டுமொத்த உலகமும் அவ்வளோதான், இந்தியா இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, இந்தியா கூடிய சீக்கிரத்துல திவால் ஆயிடும்னு கூறு போட பல கத்திகள் இந்தியாவை நோக்கி அவங்களோட முனையை திருப்பினாங்க. ஆனா அந்த இடத்துல ஏகப்பட்ட ட்விஸ்ட் ஆனது நடந்துச்சு. ஸோ இதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். கடைசியில ஒரு முக்கியமான சீக்கிரட்டும் இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே, இது Tamil Pokkisham TP Trendings. 1991 இந்தியாவோட வரலாறுல யாரும் மறக்க முடியாத வருஷம். அது மட்டும் இல்லாம இந்திய பொருளாதாரம் அதல பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருந்த ஒரு வருஷம். இந்தியாவோட பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தோன்னா ஆங்கிலேயர்களோட வருகைக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது 1800களுக்கு முன்னாடி வரைக்கும் உலகத்தோட அதிக பொருட்செல்வமும் அதிக வணிபமும் நடந்த ஒரு நாடு. ஆனா எந்த நேரத்துல யாரோட கண்ணு படிச்சோன்னு சொல்ற மாதிரி உள்ள வரக்கூடாதவங்க வந்ததுனால, நம்மளை ஆட்சி பண்ண கூடாதவங்க ஆட்சி பண்ணதுனால ஏகப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு அப்புறம் 1947ல நம்ம விடுதலை அடைஞ்சோம். வெறும் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தோட ஒரு சிறந்த பொருளாதாரம் உடைய நாடு இந்த ஆங்கிலேயர்கள் வந்து போனதுக்கு அப்புறமா ஒரு சுடுகாடு மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்துறது எனக்கு கஷ்டமா இருந்தாலும் 1947ல நம்ம நாட்டோட நிலைமை அப்படிதான் இருந்துச்சு. இரண்டு உலகப் போர்களையும் இந்தியர்களை இன்டைரக்டா பயன்படுத்தின பிரிட்டன் அரசாங்கம் நம்ம கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச வளங்களோட எண்ணிக்கை மட்டும் இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்தோட பொருளாதாரத்தை சேர்த்தாலும் கிட்ட வர முடியாத அளவுக்கு நம்மளோட வளங்களை கொள்ளையடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட ஆட்சி மாற்றங்கள், ஏகப்பட்ட அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இந்தியாவில் இருந்துச்சு. ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தை 1991ல நம்ம இந்தியா எட்டுச்சு. இதுக்கு முன்னாடி இந்திய பொருளாதாரத்தை பார்த்தோன்னா ஸ்டேபிளான ஒண்ணு கிடையாது. இதுக்கு நடுவுல 3 முக்கியமான போர்கள் நம்ம சந்திச்சிருந்தோம். முதல் காஷ்மீர் போரை தவிர்த்து 1965, 1961, 62 இந்த காலகட்டத்தில் நடந்த இந்தியா சீனா போர், 1971 நடந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வார், இதெல்லாம் இந்தியாவோட பொருளாதாரத்தை நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி ரொம்பவே கடுமையா பாதிச்சிருந்தது. ஆனா அப்பெல்லாம் ஏற்படாத ஒரு சிக்கல் 1988ல இருந்து 1990 இந்த ஒரு 3 வருஷத்துல 88, 89, 90 இந்த 3 வருஷத்துல நடந்தது. நம்ம இந்தியாவோட அந்நிய செலாவணி கையிருப்புன்றது ரொம்பவே குறைஞ்சது. 1991ல $1.5 பில்லியன் மட்டும்தான் நம்ம கிட்ட கையிருப்பா இருந்துச்சு. இதை வச்சு வெறும் சில மாசங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் நம்மளால வாங்க முடியுன்ற ஒரு நிலைமை இருந்துச்சு.
வெறும் 2 மாசத்துல இருந்து 3 மாசம் தான் இந்தியாவோட கையிருப்பு பணம் இருக்கு. அதை தாண்டி நம்மளால வேற எதுவுமே பண்ண முடியாதுன்ற ஒரு நிலைமையில இந்த இடத்துல அடுத்து என்ன பண்ணணுன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. இப்போ நான் பேசிட்டு இருக்கப்ப நீங்க ஒரு விஷயத்த நினைச்சிருக்கலாம், இந்தியா கிட்ட சுத்தமா பணம் இல்லைன்னா IMF கிட்ட லோன் வாங்கியிருக்கலாம்ல, இல்ல வேர்ல்டு பேங்க் கிட்ட ஹெல்ப் வாங்கியிருக்கலாம்ல. வரலாறுகளை படிச்சவங்களுக்கு இதை பத்தின சில தகவல்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனா படிக்காதவங்களுக்கு கேட்காதவங்களுக்கும் இது கண்டிப்பா ஒரு புதிய தகவலாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்க எல்லாம் யோசிச்சிருக்கலாம். அதையே தான் நம்ம இந்தியாவும் பண்ணாங்க. $1.5 பில்லியன் மட்டும் வச்சுட்டு நம்மளால இந்த இடத்துல எதுவும் பண்ண முடியாது. சில நாட்கள் நம்மளால ஓட்ட முடியுமே தவிர நம்ம இந்தியான்ற நாடை அந்த நாட்டுக்கு அப்புறம் நம்மளால என்ன பண்ண முடியுன்றதை நம்மளால யோசிக்கவே முடியாது. அந்த நேரத்துல இந்தியாவுக்கு இருந்தது ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். இதுக்கு அடுத்தது இரண்டாவதா இருந்த ஆப்ஷன் இந்தியா திவாலாகுன்றதை அறிவிக்கிறது. ஆனா நம்ம இந்தியர்கள், இந்தியாவோட அரசியல்வாதிகள் அப்ப இருந்தவங்க அதை பண்ணல. இதுக்கு பதிலாக நம்ம அப்ப எடுத்த ஒரு முக்கியமான முடிவு, ஒரு $2 பில்லியன் US மதிப்பிலான பணத்தை IMF கிட்டையும் வேர்ல்டு பேங்க் கிட்டையும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து கிட்டையும் பேங்க் ஆஃப் ஜப்பான் கிட்ட ஒரு 400 மில்லியன் சொல்லிட்டு நம்ம கடனா கேட்டோம். ஆனா ஒரு கடன் வாங்குறோம்னா அதுக்கான செக்யூரிட்டி கேரண்டியை கொடுக்கணும், இல்ல அதுக்கு ஈடான ஏதாச்சும் ஒரு பொருளை கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம பேங்க் ஆஃப் இங்கிலாந்துக்கு மட்டும் கொடுத்த தங்கத்தோட அளவு எவ்வளவு தெரியுமா? 50 டன். அன்னைய காலகட்ட மதிப்பீட்டிலேயே 50 டன் அளவிலான தங்கத்தை பேங்க் ஆஃப் இங்கிலாந்துக்கு மாத்திட்டு இங்கிருந்து ஏர்லிஃப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த லோனுன்றது நமக்கு சாங்ஷன் பண்ணப்பட்டுச்சு. அப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருந்த ஐயா திரு மன்மோகன் சிங் அவர்கள் உண்மையிலே த ஜீனியஸ். இன்னைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபினான்ஷியல் அனலைசர்ஸாக இருக்கட்டும், அன்னைக்கு அவங்க எடுத்த, அதாவது 90களில் முக்கியமாக இவரோட தலைமையில் எடுத்த அந்த எக்கானாமிக்கல் ரிஃபார்ம்ஸ் தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கின்றதை யாராலையும், அவங்க பிஜேபி சப்போர்ட்டராக இருந்தாலும் சரி, இல்லை காங்கிரஸ் சப்போர்ட்டராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு உண்மையை யாராலையுமே மறுக்க முடியாது. அப்படி அவங்க என்னதான் பண்ணாங்க, இதுல சோவியத் யூனியன் எப்படி உள்ள வந்தாங்கன்றதை தான் நம்ம இதுக்கப்புறம் பார்க்க போறோம். இந்த 2 பில்லியன் நமக்கு சாங்ஷன் ஆகுது. இந்த சாங்ஷன் ஆன அமௌண்ட்ல முதல்ல அந்த 400 மில்லியன்ன்றதை இங்க இருக்கக்கூடிய கேஷ் சர்க்குலேஷனுக்காக பயன்படுத்துறாங்க. அதாவது அந்நிய செலவாணியை கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் உள்ளூர் மக்களோட அந்த தேவைகளுக்காகவும் நம்ம இதுக்கப்புறம் திவாலாகாம இருக்கணும்னா எந்தெந்த துறையில இன்வெஸ்ட் பண்ணலான்றதும் முதல் கட்டமா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா இந்த முக்கியமான நிலைமைக்கு, இந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு சோவியத் யூனியனோட ஒரு வீழ்ச்சியும் காரணம். இது பல பேருக்கு ஒரு தெரியாத உண்மை. அதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, 1991 வரைக்கும் நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து அதிகமா ஒரு நாட்டு கூட பண்ண ட்ரேடு, டெக்னிக்கல் வைஸும் அதாவது டெக்னாலஜி வைஸும் சரி, இல்லை உணவுப் பொருட்கள் சார்ந்த அந்த ஒரு முறையிலும் பண்ண அந்த ட்ரேட் மட்டும் சோவியத் யூனியன் கூட 86% அதிகம் இந்த 91 முன்னாடி வரைக்கும், 1991க்கு முன்னாடி வரைக்கும். இந்த அளவுக்கு அதிகமான ட்ரேடை இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டு எக்கானமியில கூட எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் பண்றதில்ல. அந்த அளவுக்கு அதிகமா சோவியத் யூனியனை நம்ம நம்பி இருந்தோம். இதுக்கு நம்மளோட அரசியலும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அமெரிக்கா அப்போதுல இருந்தே பாகிஸ்தான் பக்கம் ரொம்ப ஆதரவா இருந்தாங்க. பத்தாத குறைக்கு சீனா கூட நமக்கு பெரிய எந்த ஒரு உறவும் கிடையாது. ஸோ சோவியத் யூனியன் இருக்கிற வரைக்கும் 1990களில் அது உடஞ்சு போற வரைக்கும் நம்மளோட ஒரு முக்கியமான ட்ரேடிங் அண்ட் டிஃபென்ஸ் பார்ட்னரா இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட உதவிகளை இந்தியாவுக்காக அன்னைய USSR பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு ஒன்று சொல்லணும்னா, ஏகப்பட்ட உணவு பஞ்சத்துல நம்ம தவிச்சப்போ இந்த 91 எக்கனாமிக் கிரைசிஸ்க்கு முன்னாடி ஒரு பெரிய உணவு பற்றாக்குறையானது ஏற்பட்டுச்சு. அப்ப அவங்க நமக்கு உதவி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ரூபாய் ரூபில் அந்த ஒரு ட்ரேடை பத்தி நம்ம பேசலாம். இந்த மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து பிரிக்ஸுக்கு நிறைய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, ரஷ்யா மேல வந்து ஏகப்பட்ட எக்கனாமிக் சாங்ஷன்ஸை போடுறாங்க. இதை வந்து அவாய்ட் பண்றதுக்காக இந்தியா ருபி டு ரூபில் அந்த ஒரு ட்ரேடை பண்றாங்கன்ட்டு நம்ம சொல்லலாம். ஆனா ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு எக்ஸ்சேஞ்ச் முறையில இந்தியாவும் ரஷ்யாவும் ட்ரேடை பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட ஃபாரின் கரன்சியை அதிகமா ரிசர்வ் வைக்கணுன்றதுக்காக. வேற எந்த நாடும் அன்னைக்கு இந்த ஒரு உதவியை இந்தியாவுக்கு செய்யல, செஞ்சது சோவியத் யூனியன் மட்டும்தான். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா இந்த economic crisis ஏற்பட்டுருச்சு, சோவியத் யூனியன் ஒரு பக்கம் உடஞ்சிருச்சு. அவங்களே அவங்களோட நிலைமையை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ரஷ்யா அவங்களோட எக்கானமி ஸ்டேபிள் பண்றதுக்காக ஒரு 8 பில்லியனை IMF கிட்ட கேட்டு அதை சாங்ஷன் பண்றதுக்காக 1008 குடைச்சலை ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டு இருந்த நேரம். இந்த நேரத்துல ரஷ்யாவுக்கு இந்தியாவால நேரடியா உதவ முடியல. ஆனா அவங்களோட IMF loan sanction ஆனதுக்கு அப்புறமா நமக்கு ரொம்பவும் ஒரு முக்கியமான உதவியை பண்ணாங்க. இந்தியாவுக்கு IMF கிட்ட இருந்து லோன் கிடைச்சிருச்சு. ரஷ்யாவுக்கும் சோவியத் யூனியன்ல இருந்து உடஞ்சு வந்ததுக்கு அப்புறம் IMF கிட்ட இருந்து லோன் கிடைச்சிருச்சு. பண உதவிகள் ரெண்டு தரப்புலையும் யாருக்குமே யாராலையும் செஞ்சுக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேரோட நலமன்றது அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த நிலைமையில இந்த ரெண்டு நாடுகளும் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறாங்க. இந்த இடத்துல இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அத்தனை அக்ரிமெண்ட்ஸும், ஏன்னா 1990கள்ல தான் முதல் முறையா சுகோய் விமானங்களை இந்தியா வாங்கணுன்ற அந்த ஒரு பேச்சுவார்த்தையானது ஏற்படுத்தப்பட்டு ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல முக்கியமான டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்ஸ் ஆனது சைன் பண்ணப்பட்டுச்சு. இந்த வார்த்தையை இந்த இடத்துல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த Su-30 டீலை பத்தி ஒரு பெரிய டாபிக்கே இருக்கு. ஸோ இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவில் ஏற்பட்ட இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே எந்த விதமான பண பரிமாற்றமும் இல்லாம ரெண்டு நாடுகளோட புரிதலின் பேர்ல மட்டும், அதாவது நீ எனக்கு பணம் கொடுக்க தேவையில்ல, நான் உனக்கு பணம் கொடுக்க தேவையில்ல, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் இந்த டீலை வந்து முடிப்போம், இதை முடிச்சுட்டு நம்ம ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறம் இதை பேப்பர்ல இருந்து ப்ராஜெக்ட்டுக்கு மாத்துவோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஏகப்பட்ட டீல் சைன் பண்ணப்பட்டுச்சு. அதுல இந்த Su-30 டீலும் ஒன்று. ஆனால் அதுக்கப்புறம் 96ல தான் நம்ம வந்து கம்ப்ளீட்டா இதை வந்து ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம எடுத்துட்டு போனோம். அது தனி ஒரு கதை. ஸோ இந்த Su-30ன்ற ஒரு வார்த்தையை மறந்துடாதீங்க, இதை பத்தி நான் கடைசியா சொல்றேன். இந்த மாதிரி ரெண்டு நாடுகளும் மாறி மாறி அவங்களுக்குள்ள உதவிகளை பண்ணிட்டு 1995 வருது. ரஷ்யா IMF ஓட பிடியில இருந்து கொஞ்சமா வெளியில வராங்க. இந்தியாவும் அவங்க கொடுத்த கோல்டு, அந்த ரிசர்வ்ல இருந்து எடுத்து கொடுத்த கோல்டையும் கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு கொண்டு வராங்க. இதுக்கப்புறமா இந்த ரெண்டு நாடு ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறமா இந்த Su-30 deal ஆனது கொண்டு வரப்படுது. ஸோ ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரே நேரத்தில் சோவியத் யூனியன்ல இருந்து உடஞ்சு வந்த ரஷ்யாவும் பல போர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் இந்தியாவும் 1991ல ஒரே மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இந்த இடத்துல மாட்டுறாங்க. ஆனா இந்த IMF ஓட லோனை இந்தியா ப்ராப்பரா யூஸ் பண்ணதுனால, குறிப்பா சொல்லணும் உண்மையிலேயே அப்ப இருந்த பினான்ஸ் மினிஸ்டர் ஐயா மன்மோகன் சிங் அவர்களோட ஒரு முக்கியமான முயற்சினால, அவரோட அந்த தொலைநோக்கு பார்வையால நம்ம அந்த economic crisis எல்லாத்தையுமே தாண்டி வந்தோம். இதுல ரஷ்யாவோட உதவியும் சில அளவுக்கு இருந்துச்சு. ஆனா இதில் நம்ம வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல நாடுகள் சதியை பண்ணாங்க. அதில் குறிப்பிட்டு ஒரு நாட்டை சொல்லணும்னா வேற யாரும் இல்லை, சைனா தான். ஏன்னா 1962 போருக்கு அப்புறம் இந்தியா வளர்ந்துடக்கூடாதுன்றதுல சீனா ரொம்பவே தெளிவாக இருந்தாங்க. க்ரோயிங் எக்கானமி அன்னைக்கு வந்து சீனா கிட்டேயும் பெரிய ஒரு பொருளாதாரம் கிடையாது. கடந்த ஒரு 25 வருஷம் ஒரு 30 வருஷத்தோட டைம் லைன் எடுத்து பார்த்தீங்கன்னா சீனா இப்படி இருந்து அதோட வளர்ச்சி இந்த அளவுக்கு பெருசாக மாறி இருக்கும். ஸோ 90 காலகட்டத்தில் சீனா கிட்டேயும் பெரிய ஒரு பொருளாதாரமோ இல்லை அவங்க ஒரு வளர்ந்த நாடோ கிடையாது. இது எல்லாமே அதுக்கப்புறம் ஏற்பட்ட ஒன்று தான். ஆனால் அப்போதுலேருந்தே இந்தியாவை அவங்க சுத்தமாக வெறுக்க ஆரம்பிச்சாங்க. ஆன்டி இண்டியன் மைண்ட் செட்ன்றது சீனாவோட எல்லையோர பகுதிகளில் அதிகமாக கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ்ல இருந்து நம்ம வெளியே வந்ததே ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். அதுல அந்த SU-30 ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தேன்ல, ஆக்சுவலாக இந்த வீடியோவில் வந்து எக்கானமியை பற்றி மட்டும் தான் பார்க்கணும் என்னோட ஒரு ஐடியாவாக இருந்துச்சு. ஆனால் இந்த Su-30 டீலை பற்றின சில தகவல்களை படிச்சதும் ரெண்டுத்தையும் சேர்த்து சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த எக்கானமின்ற ஒரு டாப்பிக்கே எடுத்தோம். ஆக்சுவலி இது வந்து ஒரு சிங்கிள் வீடியோ கிடையாது. இதில் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பார்ட் 4 பார்ட் 5 வரைக்கும் பார்க்க மாதிரி இருக்கு. இதில் பார்ட் 1ல Su-30 பற்றி அந்த ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த Su-30 பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஒரு பேக் போனாக இது இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதை நம்ம வாங்குறதுக்கு கொஞ்சம் நஞ்ச கஷ்டத்தைப்படலை. இந்த Su-30யோட அரைவல் 2002 தான் முதல் விமானம் நம்மளோட விமானப்படையை வந்து தொட்டுச்சு. அந்த 2002க்கு முன்னாடி நம்ம கிட்ட பெருசாக எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் ஃப்ளீட்டும் கிடையாது. வயசான மிராஜ் 2000, ஜாகுவார் விமானங்கள், MiG-29, MiG-21, இதுதான் 4 விமானங்கள் தான் நம்ம இந்திய படையோட ஒரு முக்கியமான விமானங்களாக இருந்துச்சு. பக்கத்தில் பாகிஸ்தானை பார்த்தோன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து அவங்களோட விமானங்களை வாங்குறது, அவங்களோட ரேடார்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட அப்கிரேட் இருந்ததை அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியா ரொம்பவே பின்தங்கின ஒரு நிலைமையில இருந்தாங்க. ஆனால் இதில் 2 ஆட்சியாளர்களும், காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி, ஏன்னா இது 1991லேருந்து 2002 இந்த ஒரு டைம் ஃப்ரேம்குள்ள ஏகப்பட்ட அரசியல் புயல் நம்ம இந்தியாவில் வீசுச்சு. வெறும் 16 நாள்ல ஆட்சி மாற்றம் ஏற்படுறது, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவ்வளவு பொலிட்டிக்கல் டர்மாயில்ஸ் இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு டீலை நம்ம சைன் பண்ணோம். எப்படி தானே கேட்குறீங்க, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது ஜஸ்ட் ஒரு தொடக்கம் மட்டும்தான். நம்ம இந்த ஒரு டாபிக்ல ஏகப்பட்ட விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த 1991க்கு அப்புறம் எக்கானாமிக்கல் கிரைசிஸ்ல என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை. ஸோ வெயிட் பண்ணிட்டே இருங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.